இப்போது நீங்கள் கேட்கவிருப்பது ஜூனியர் விகடனில் வெளியாகும் ப. திருமாவேலனின் பெரியோர்களே தாய்மார்களே தொடரின் பகுதி 16.
பெரியோர்களே தாய்மார்களே, இரண்டு சொற்கள் இல்லாமல் தமிழ்நாட்டு அரசியல் இல்லை. ஒன்று தமிழன், இன்னொன்று திராவிடம். இந்த இரண்டு சொற்களையும் இன அடையாளமாக ஆக்கி அரசியல் களத்தில் ஆயுதமாக பயன்படுத்த அடித்தளம் அமைத்தவர் அயோத்திதாச பண்டிதர். இந்த இரண்டு சொற்களையும் முதலீடாக்கி வருபவர்கள் இவர் பெயரை உச்சரிப்பது இல்லை. 18ஆம் நூற்றாண்டின் இறுதியிலும் 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலும் பூர்வீக சாதி பேதமற்ற திராவிடர்கள் என்று அழைத்ததும், ஒரு பைசா தமிழன் என்ற பெயரில் இதழ் நடத்தியும் அயோத்திதாசர் தொடங்கி வைத்த அடையாள அரசியலே இன்று வரை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. தமிழன் என்று இதழுக்கு பெயர் வைத்துக் கொண்டு திராவிடர்கள் என்று அழைத்தார் என்றால் இரண்டும் ஒரே பொருள் தரும் இருவேறு சொற்களாகத்தான் அவர் நினைத்திருக்கிறார். தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு, கேட்டால் தீட்டு, மூச்சுக்காற்று பட்டால் தீட்டு என்று ஒதுக்கப்பட்ட பட்டியலின மக்களை பூர்வ தமிழர், ஆதி தமிழர் என அழைக்க வேண்டும் என்றவர் அயோத்திதாசர். ஆதி தமிழர் இந்துக்கள் அல்லர் என்று சொன்னவர் அவர். திராவிடர் கழகம் என்ற அமைப்பை 1890ஆம் ஆண்டு உருவாக்கினார். அதையே திராவிட மகாஜன சபை என்று மாற்றினார். பின்னர் ஆதி திராவிட மகாசன சபை என அதுவே பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அவருக்கு பின்னால் அந்த அமைப்பு அகில இந்திய ஆதி திராவிட மகாசன சபை என்று ஆனது. அவரே திராவிட பாண்டியன் என்ற இதழை நடத்தவும் துணையாக நின்றார். 1908ஆம் ஆண்டு தான் தொடங்கிய இதழுக்கு ஒரு பைசா தமிழன் என்று பெயர் சூட்டினார். அதன் பிறகு அந்த இதழின் பெயர் தமிழன் என்று மாற்றினார். அவரது மறைவுக்கு பிறகு தமிழன் இதழை அவரது மகன் பட்டாபிராமனும் சில ஆண்டுகள் கழித்து தங்கவயல் பண்டிதமணி ஜி அப்பாத்துரையாரும் நடத்தினார்கள். சாதி அழுக்கு தோய்ந்த பெயரை நீக்கி சுத்தப்படுத்தும் சொல்லாக தமிழன் என்பதை உச்சரித்தார். ஆரியர் அல்லாத தூய தமிழர்களை குறிக்கும் தேசிய இனப்பெயராக திராவிடர் என்ற சொல்லாடலை பயன்படுத்தினார். அதனால்தான் என் பகுத்தறிவு பிரச்சாரத்துக்கும் சீர்திருத்த கருத்துக்களுக்கும் முன்னோடியாக இருந்தவர்கள் பண்டிதமணி அயோத்திதாசரும் தங்கவயல் ஜி அப்பாத்துரையாரும் என்று உள்ளார்ந்த மனதில் மகுடம் சூட்டினார் தந்தை பெரியார். எல்லாவற்றுக்கும் தான் தான் தொடக்கம் என்ற அறியாமை திமிர் பெரியாருக்கு இருந்தது இல்லை. இந்து மத ஆச்சார ஆபாச தர்சினி என்ற தலைப்பில் அத்திப்பாக்கம் ஆ வெங்கடாச்சலனார் எழுதிய புத்தகத்தை மறு வெளியீடு செய்தபோது அதற்கு பெரியார் ஒரு முன்னுரை எழுதினார். அதில் சுயமரியாதை இயக்க கருத்துக்கள் புதியன அல்ல என்பதோடு நான் பிறப்பதற்கு முன்னதாகவே பல அறிஞர்களால் வெளியிடப்பட்ட பழங்கருத்துக்கள் தான் அவை என்று சொல்லும் அறிவு நாணயம் கொண்டவராக பெரியார் இருந்தார்.
பெரியாரையும் படிக்காமல் அயோத்திதாசரையும் அரைகுறையாக படித்தவர்கள் இரண்டு அறிவு திறன்களையும் எதிரெதிராக நிறுத்தும் போக்கு இருவருக்குமே செய்யும் துரோகமாகவே முடியும். அயோத்திதாசர் என்பது புத்த ஒளி, அது புத்தகங்களின் ஒளி. அதனை யாராலும் மறைக்க முடியாது. மறைக்க முடியும் என்று நினைப்பதே அறியாமை. ஆதி திராவிடர் இயக்கம், திராவிடர் இயக்கம், பகுத்தறிவு இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், தமிழ் தேசிய இயக்கம் ஆகிய அனைத்து இயக்கங்களும் தங்களுக்கு தேவையான மூல சிந்தனையை ஒருவரிடமிருந்து பெறலாம் என்றால் அது அயோத்திதாசரிடம் இருந்துதான். தமிழ், ஆங்கிலம், பாலி, சமஸ்கிருதம் ஆகிய 4 மொழிகளையும் கற்றுத் தேர்ந்த மருத்துவர் அவர். சித்த மருத்துவத்தையே அவர் தமிழ் மருத்துவம் என்றுதான் சொன்னார். ஆதி தமிழர் முன்னேற்றத்திற்கும் எழுச்சிக்கும் மதமும் ஜாதியும் தடை என்பதை தொடக்க காலத்திலேயே உணர்ந்தார். மதம் என்பது வசதி படைத்தவர்களின் வாழ்வியலை பாதுகாக்க உருவாக்கப்பட்ட ஏற்பாடு என்றார். மதம் மாறுவதால் ஜாதி ஒழியும் என்பதை ஆரம்ப காலத்தில் அவர் நம்பவில்லை. மதம் மாறக்கூடாது, சாதியும் தீண்டாமையும் கலைந்து விட்டால் இந்து மதமே சிறந்த மதம் என்றார். அதனால் தனக்கென ஒரு சமய கோட்பாட்டை வடிவமைத்து அத்வைதானந்த சபையை தனது 25 வயதில் தொடங்கினார். வாழ்வே மாயம் என்பதை நிராகரித்து மனிதனே மெய்யுலகம் என்ற கோட்பாட்டை பரப்பினார். மோட்சம், மறுபிறவி போன்றவை வலியுறுத்தப்பட்டதால் அத்வைத கோட்பாட்டை விடுத்து இந்து மதத்தை விட்டு மாறினார். மற்ற மதங்களிலும் ஜாதி இருக்கிறது, ஜாதி இல்லாத மதம் என்று பௌத்த மதத்தை மட்டுமே அடையாளப்படுத்தினார். பிறவியே துன்பம் என்கின்றது பௌத்தம். பிறவியுடன் பிறப்பது சாதியும் தீண்டாமையும் என்ற ஒப்பீடே அவரை பௌத்தத்தை நோக்கி நகர்த்தியது. ஒரு மனிதன் மதம் இல்லாமல் இருக்க முடியாதா என்றால் இருக்க முடியாது என்று சொல்பவராக அயோத்திதாசர் இருந்தார். ஒவ்வொரு மனிதனுக்கும் மதம் தேவை, அவனை பண்படுத்தி நெறிப்படுத்தி ஒழுக்கம் உள்ளவனாக மாற்ற மதம் தேவை என்று சொன்ன அவர், மதம் என்பது மனிதனுக்கும் மனிதனுக்கும் இடையில் இருக்க வேண்டுமே தவிர மனிதனுக்கும் கடவுளுக்கும் இடையில் இருக்கக்கூடாது என்று சொன்னார். மதத்தின் நோக்கும் போக்கும் எப்படி மாறி போயிருக்கிறது என்பதை இன்று இருந்திருந்தால் அயோத்திதாசர் மாற்றி கூறியிருப்பார். சென்னை தேனாம்பேட்டை மக்கி தோட்டத்தில் பிறந்து உதகையில் தனது இளம்பருவத்தை கழித்த அயோத்திதாசர் அங்குதான் திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாட்டை 1891இல் கூட்டினார். தனது தீர்க்கமான 10 தீர்மானங்களை வடித்து பிரிட்டிஷ் அரசுக்கு அனுப்பினார். இன்று வரை அந்த தீர்மானங்கள் முழுமையாக அமலாகாமல் தான் இருக்கின்றன. அமல் ஆகிவிடாமல் பார்த்து கொண்டும் வருகிறார்கள். ஆங்கிலேயர் வீட்டில் வேலை பார்ப்பதால் யாரும் உயர்ந்து விடவில்லை, மதம் மாறுவதால் ஜாதி போய்விடாது, நாங்கள் நாங்களாகவே இருக்கிறோம் என்று அயோத்திதாசர் அப்போது சொன்னார். இப்போது இருந்தாலும் சொல்வார். இந்திய தேசிய காங்கிரசுக்கு முன்னதாகவே தொடங்கப்பட்ட சென்னை மகாஜன சபைக்கு அயோத்திதாசர் போயிருந்தார். உங்களால் தான் இக்குலத்தோர் தாழ்த்தப்பட்டு சீர்குலைந்தார்கள், எனவே இவர்களை நீங்களே சீர்திருத்தி சுகம் பெறச் செய்ய வேண்டும் என்று அயோத்திதாசர் சொல்ல, அனைத்து கிராமங்களிலும் கல்வி தேவை என்ற கோரிக்கையும் வைத்தார். அதன் பிறகே ஆங்காங்கே பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்டன. அவருடைய தூண்டுதலால் தான் கர்னல் ஆல்காட் சென்னையின் பல இடங்களில் பள்ளிகளை திறந்தார். இவரது கோரிக்கைக்கு பிறகுதான் பட்டியலின மக்களுக்கு தரிசு நிலங்கள் தானமாக தரப்பட்டன. பஞ்சமர்களுக்கு தரப்பட்டதால் இவை பஞ்சமி நிலங்கள் எனப்பட்டன. இப்படி நிலமும் கல்வியும் பட்டியலின மக்கள் பக்கம் பாய அயோத்திதாசர் அடித்தளம் அமைத்துக் கொடுத்தார். அன்றைய இந்திய தேசிய காங்கிரஸை மிக கடுமையாக விமர்சித்தார் அயோத்திதாசர். சவுத் ஆப்பிரிக்காவில் உள்ள ஐரோப்பியர்கள் இந்தியர்களை மிக கஷ்டப்படுத்துகிறார்கள் என்றும், கருப்பு தேசத்துக்கும் வெண் தேசத்துக்கும் வித்தியாசம் பாராட்டியே பிரிந்து நடத்துகிறார்கள் என்றும் கூட்டங்கள் கூடி பேசிக் கொண்டிருப்பவர்கள் தங்கள் சுய தேசத்தில் கருப்பாயிருக்கும் ஜாதி பேதமற்ற 6 கோடி மக்களை கருப்பாயிருக்கும் பல கோடி மக்கள் ஒன்று கூடிக்கொண்டு கொல்லாமல் கொன்றுவிடும் பாவிகளின் செயல்களை இந்த கூட்டங்கள் கூடி பேசும் பெரியோர்கள் அறிவார்களா என்று கேட்டார் அயோத்திதாசர். இந்திய தேசிய காங்கிரஸை விமர்சிப்பதாலேயே அயோத்திதாசரை இந்திய விடுதலைக்கு எதிரானவராக கொண்டு போய் நிறுத்திவிட முடியாது. இந்த தேசத்து குடிகள் ராஜாங்க உத்தியோகத்துக்கு பொருத்தமானவர்கள் அல்ல என்பது எனது அபிப்பிராயம் அன்று. அவர்களுக்குள்ள சாதி சம்பந்த பிடிவாதமும் மத சம்பந்த வைராக்கியங்களுமே அவற்றுக்கு கேடாக முன்னிற்கின்றன என்று அயோத்திதாசரே விளக்கமளித்தார். உள் சீர்திருத்தம் செய்ய இயலாதோர் புற சீர்திருத்தம் செய்வார்களா என்ற அவரது கேள்விக்கு இன்று வரை உயிர் இருக்கிறது. மனிதர்களை மனிதர்களாக பார்ப்பவன் எவனோ அவனே மனிதன். மானமும் ஜீவகாருண்யமும் அமைந்த மக்களில் சிறந்த ஆறாவது தோற்றம் மனிதன் என்று கூறப்படும். அவனே ஏழாவது தோற்ற தெய்வ நிலை அடைபவனுமாவான் என்று அடையாளம் காட்டினார் அயோத்திதாசர். கீழ்வெண்மணி தொடங்கி திண்ணியம் வரை, தருமபுரி தொடங்கி அகரம் என்ற சேஷ சமுத்திரம் வரை நடந்தது அனைத்தும் ஆறாவது தோற்றத்தின் அடையாளமே அல்ல என்றான பிறகு ஏழாவது தோற்றம் எப்போது, எத்தனை நூற்றாண்டுகள் கழித்து?